திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நாடு முழுவதும் இளநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வானது கடந்த 4ஆம் தேதி நடத்தப்பட்டிருந்தது. இளநிலை மருத்துவ படிப்பான MBBS மற்றும் BDS படிப்புகளுக்கான நுழைவுத் தேர்வு. இந்த நுழைவுத் தேர்வை தேசிய தேர்வு முகமை ஒவ்வொரு ஆண்டும் நடத்தி வருகிறது. கடந்த 4ஆம் தேதி நடத்தப்பட்ட இந்த நுழைவுத் தேர்வில் சுமார் 21 லட்சம் பேர் இந்தியா முழுவதும் பங்கெடுத்திருக்கிறார்கள். அப்படி பங்கெடுத்ததிலே மத்திய பிரதேச மாநிலத்திலே அங்குள்ள இந்தூர் பகுதியிலே அன்றைய தினத்திலே தேர்வு நாளன்று பெய்த கொடிதான கனமழை, இடியோடு கூடிய கொடிதான கனமழையினாலே 2 மணி நேரத்துக்கு மேலாக மின்சாரம் தடை செய்யப்பட்டிருந்ததாம். ஆகவே அங்கு பரீட்சை எழுதின, நுழைவுத் தேர்வு எழுதின மாணவ மாணவிகள் அதிலே அதிகப்படியான சிரமத்திற்குள்ளாகி அவர்கள் சிறப்பாக தேர்வு எழுதுவது தடை செய்யப்பட்டிருந்தது என்று சொல்லி அந்த மத்திய பிரதேச மாநிலத்தை சேர்ந்த மாணவி ஒருவர் அவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தபடியினாலே அது நிமித்தமாக தற்போது அந்த பகுதியில் உள்ள பரீட்சை எழுதின அநேகரும் பாதிக்கப்பட்டபடியினாலே அவர்களுடைய நலனை கருதி சுமார் 21 லட்சம் பேருடைய தேர்வு முடிவுகள் 14ஆம் தேதி வெளியிட இருந்தது. தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதை வருகிற 30ஆம் தேதி வரைக்கும் நீதிமன்றமானது நிறுத்தி வைத்திருக்கிறது. இதை குறித்த செய்தியை நாங்கள் வாசித்தோம். இதற்காக ஜெபிக்க நாம் பாரத்தோடு அழைக்கப்படுகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, 21 லட்சம் பிள்ளைகள் என்றால் யோசித்து பாருங்கள். அவர்களுடைய அடுத்த கல்வி ஆண்டிற்கான தொடர்ந்து அவர்கள் செயல்பட வேண்டிய அத்தனை காரியங்களையும் நிறுத்தி வைத்திருப்பது என்பது எவ்வளவு ஒரு வேதனையான காரியம். இந்த மத்திய பிரதேச மாநிலத்திலே சில மாணவ மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்காகவும் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். மட்டுமல்ல, இந்த குறிப்பிட்ட மருத்துவ நுழைவுத் தேர்வுக்கான காரியத்திலே எந்தெந்த பிள்ளைகள் அவர்கள் அதிலே பங்கெடுத்து அதை அவர்கள் சமர்ப்பித்திருக்கிறார்களோ அவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படாதிருக்க, இந்த நுழைவுத் தேர்விலே பங்கெடுத்த எந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் பாதிக்கப்படாதிருக்க சீக்கிரமாக அந்த தேர்வு முடிவுகள் வெளியாவதற்கும் மட்டுமல்ல, மத்திய பிரதேச மாநிலத்திலே தேர்வு சரியாக எழுத முடியாமல் இயற்கையின் மாற்றத்தினால் உண்டான காரியத்திலே பாதிக்கப்பட்ட பிள்ளைகளும் அவர்களுக்கும் ஒரு சரியான தீர்வை மத்திய அரசு மாநில அரசு உண்டு பண்ணி கொடுக்க, கர்த்தர் ஞானத்தை கொடுக்க, பிள்ளைகள் ஒவ்வொருடைய எதிர்காலமும் ஆசீர்வதிக்கப்பட கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, மருத்துவ ஆண்டவரே நுழைவுத் தேர்வாக கூறப்படுகிற நீட் நுழைவுத் தேர்விலே ஆண்டவரே பங்கெடுத்த 21 லட்சம் மாணவ மாணவிகளுக்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, கடந்த 4ஆம் தேதி நடைபெற்ற இந்த நுழைவுத் தேர்விலே பங்கெடுத்த பிள்ளைகளுக்கான முடிவுகள் வெளியாவதிலே உள்ள சிக்கலை ஆண்டவரே உமக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம். 21 லட்சம் பிள்ளைகளுடைய ஆண்டவரே உயர்கல்வி தொடர்வதற்கான காரியம் பாதிக்கப்பட்டு நின்று கொண்டிருக்கிறது. மத்திய பிரதேசத்திலும் தேர்வு எழுதின பிள்ளைகள் கடுமையான மழை நிமித்தமாக நன்றாக எழுத முடியவில்லை என்று ஆண்டவரே தொடர்ந்திருக்கிற அந்த வழக்கு நிமித்தமாக அத்தனை பேருடைய முடிவுகளும் வெளியாவதிலே இருக்கிற அந்த பிரச்சனையை ஆண்டவரை நீங்க ஆண்டவரை சரி செய்து கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த காரியத்திலே மத்திய மாநில அரசு தலையிட்டு ஆண்டவரை பிள்ளைகளுடைய உயர்கல்வி பாதிக்கப்படாதிருக்க, ஆண்டவரை எழுதின பிள்ளைகள், எழுத சரியா முடியாமல் போன பிள்ளைகள், இவர்கள் இருவரும் ஆண்டவரே அப்பா அவருடைய எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்பட ஆண்டவரை தொடர்ந்து இந்த காரியத்தை ஆண்டவரே மத்திய மாநில அரசு சரி செய்து கொடுக்க, ஆண்டவரே எல்லா பிள்ளைகளுடைய தேர்வு முடிவுகளும் வெளியிடுவதற்கு சூழ்நிலைகளை நீங்க மாற்றி கொடுக்க ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே எந்த பிள்ளைகளுடைய எதிர்காலமும் பாதிக்கப்படாமல் இருக்க ஆண்டவரே நீங்க நல்ல ஒரு தீர்வை கட்டளையிட ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.